எல்லா நேரங்களிலும் நாம் திறமைசாலி, பலசாலி என்று நிரூபிக்க அவசியமில்லை. ஏனென்றால் நாம் இடம்பொருள் ஏவல் அறிந்து ஒரு செயலை அவங்களுக்கு தர வேண்டும் என்றால் அது உணர்ந்து கொடுக்க வேண்டும். ஏதாவது ஒருவருடைய ஒரு சந்தேகமோ ஒரு செயலோ நம்மிடம் கேட்கும்போது இந்த விளக்கம் சரியாக இருக்க வேண்டும். உனக்கு தெரியும் என்பதற்காக எல்லாவற்றையும் அவர்களுக்கு திணித்து விட்டால் எதற்காக நான் கேட்டேன் என்று உன்னை கேட்டவர் வருந்தக்கூடும். அதனால் அவரிடம் என்ன இருக்கிறது, எதற்காக கேட்க வருகிறார், அவர் கேட்க வருகிற கேள்விக்கு ரத்தின சுருக்கமாக நம் பதில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் தெளிவடைந்து செல்வார். நமக்கு தெரியும் என்பதற்காக எல்லாவற்றையும் அவரை கொட்டி தீர்த்து விட்டால் அவர் எதை எடுப்பது என்று ஏன் கேட்டோம் என்ற சந்தேகத்துக்கு உள்ளாவார் என்பது ஒரு உளவியல். ஒரு முறை மிகப்பெரிய பேச்சாளர் ஒரு அரங்கத்துக்கு த ஏற்பாடு செய்திருந்தனர். ஆனால் அந்த அரங்கத்திற்கு யாரும் வரவில்லை. சூழ்நிலை காரணமாக ஒருவரும் வரவில்லை. அவருடைய டிரைவரும் அவரும் தான் இருந்தார். அவருக்கு ரொம்ப வருத்தம். நான் மிகப்பெரிய பேச்சாளர், மிகப்பெரிய ஆன்மீக தத்துவத்தை பேசக்கூடியவர், என்னை என்னுடைய கூட்டத்தை பார்ப்பதற்காக கேட்பதற்காக அவ்வளவு கூட்டம் கூடுவார்கள், இன்று ஏன் என்று தெரியவில்லை, என்ன செய்வது என்று தன்னுடைய ஓட்டுநரிடம் கேட்டார். ஓட்டுநர் சொன்னார், அதற்கு நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள், நான் இருக்கிறேன் அல்லவா, நீங்கள் பேசலாமே என்றார். ஒருவருக்காக எப்படி பேசுவது என்றார். அப்பொழுது அந்த ஓட்டுநர் ஒரு அவருக்கு ஒரு விளக்கம் அளித்தார். ஒரு இருபது குதிரை இருக்கிறது, நிறைய புல் இருக்கிறது. நான் இருபது குதிரை, ஒரு குதிரைக்கு மட்டும்தான், இவர் பத்தொன்பது குதிரையும் இல்லை, அந்த ஒரு குதிரைக்கு நாம் புல் வைப்போமோ இல்லையான்னு கேட்டால், ஆம், நிச்சயமாக ஒரு குதிரைக்கு நான் புல் வைப்பேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, இருபது குதிரைக்காக நான் காத்திருக்க மாட்டேன் என்று சொன்னார். அதே போல தான் நான் ஒருவன் இருக்கின்றேன், உங்களுடைய ஆற்றலையும் அறிவையும் சொற்பொழியும் சொல்லுங்கள் என்றால் உடனே அவர் மடமட மடமடானால் கொட்டி தீர்த்து விட்டார். ஆன்மீகம், பொருளாதாரம், அரசியல், வாழ்க்கை என்று கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் சொல்லி முடித்து விட்டார். சொல்லி முடித்த பிறகு டிரைவரை கேட்டார், எப்படி இருந்தது என்னுடைய சொற்பொழிவு என்று கேட்டார். உடனே டிரைவர் சொன்னார், சொற்பொழிவு நன்றாக இருந்தது, கருத்துக்கள் நன்றாக இருந்தது, ஆனால் அப்படின்னா என்ன ஆனால், நீங்க தான் சொன்னீர்கள் நான் ஒருவர் இருந்தாலும் பரவாயில்லை சொல்லுங்கள் என்று சொன்னீர்கள். கேட்டபோது அவர் சொன்னார், நீ இருபது குதிரைக்கு சாப்பிட வேண்டிய புல்லை ஒரே குதிரைக்கு போட்டால் எப்படி அது உண்ண முடியும், ஜீரணிக்க முடியும்? அதுபோல்தான் உன் உரை இருந்தது, ரத்தினம் சுருக்கமாக இல்லை, எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்து விட்டீர்கள் என்றவுடன் அந்த சொற்பொழிவாளருக்கு ஒரு விதமான தயக்கம் இருந்ததாம். தன்னுடைய பணிபுரியும் ஒரு டிரைவர் நமக்கு ஒரு நல்ல தெள்ள தெளிவான ஒரு செயல் சொல்கிறார் என்று சொல்லி அவரை தட்டி பாராட்டினாராம். யாராவது நீ பேச வேண்டும் என்றாலோ யாருக்காவது சொல்ல வேண்டும் என்றாலோ அவருடைய நிலையை புரிந்து கொண்டு பேச வேண்டும். அவசரம் அவசரமாக எங்கே செல்ல வேண்டும் என்றாலும் அவனை கூப்பிட்டு அழைத்து பேசக்கூடாது. எந்த சூழ்நிலையில் எப்படி பேச வேண்டும், எதற்காக எந்த இடத்தில் எந்த நேரங்களில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உணர்வுபூர்வமாக புரிந்து கொள்ளாவிட்டால் நம் என்ன சொன்னாலும் அதை செவி சாய்க்க மாட்டார்கள். அந்த செல் செயலாக பிரயோஜனம் இல்லாமல் சென்றுவிடும். அறிவும் ஆற்றலும் மிக பிரபலமான பேச்சு சக்தியும் இருந்தாலும் எதை சொல்வது, எதை சொல்லக்கூடாது, எந்த இடத்தில் எதை பயன்படுத்துவது என்பது தெரிந்துவிட்டால் அதற்கப்புறம் நம்ம என்ன சொன்னாலும் அது தேனாய் அமிர்தமாய் நிற்கும். ரத்தின சுருக்கமாக என்ன தேவையோ எந்த சூழ்நிலையில் எதுக்கு தேவை என்ற மாதிரி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விளக்கம் அளித்தாராம். சில நேரங்களில் நம்ம கூட இருப்பவர்கள் கூட நம்முடைய அந்த செயல்களை சரியான பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஆலோசனை கிடைக்கும். அவரிடமும் நம்மை காட்டிலும் பன்மடங்கு அறிவு தென்பட்டிருக்கும். அதனால் எல்லோவற்றையும் சிறு குச்சி கூட பல் குத்த உதவும் என்பார்கள். அதனால் அது எங்கெல்லாம் நமக்கு நல்ல செயல்கள் கிடைக்கின்றதோ, எங்கெல்லாம் நமக்குள்ள உண்டான நல்ல புரிதலோடு ஒரு விளக்கம் கிடைக்கின்றதோ எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் மெருகேற்றி செல்வதுதான் வாழ்க்கை என்றது ஒரு உளவியல். உளவியல் எல்லாமே ஒரு மனிதன் நான் எனக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், நான் தான் சகல வல்லமை படைத்தேன் என்று பிரபலமான இருக்கின்ற என்ற அந்த உள்ளுக்குள் இருக்கின்ற அந்த மமதை தான் சில நேரங்களில் சில பெரிய மனிதர்களை கீழே வீழ்த்திருக்கிறது. அவர்களிடம் இருப்பது ஏதோ பணம் என்ற மோகம், தன் புகழ அடைந்து விட்டோம் என்ற மோகம், தான் சொன்னால் நான் நினைத்தால் நினைப்பது சாத்தியம் என்று தன்னை மட்டும் உயர்த்தி நிற்பது, இந்த உலகம் பறந்து விரிந்து கிடக்கிறது என்று உணராமல் செய்கின்ற விஷயங்கள் தான் பின்னடைவில் அவனை தாழ்வா நிலைக்கு கொண்டு போகும். எனவே எந்த இடத்திலும் சறுக்கள் இல்லாமல், எந்த இடத்திலும் செருக்கு இல்லாமல் நம்மை புகழோடு வைத்துக் கொள்வதற்கு தன்னடக்கம், தற்பெருமை, உணர்வுகள், இடம்பொருள் ஏவல் எல்லாத்தையும் புரிந்து கொண்டுதான் நம்முடைய அந்த செயல் நடக்க வேண்டும். எவ்வளவுதான் புகழ் மகிழ்ச்சி இருந்தாலும் அது சில நேரங்களில் நம்மை அறியாமல் நம்மளை கீழே தள்ளிவிடும். அதனால் உணர்ந்து கொண்டுதான் இந்த செயலோடு இருக்க வேண்டும். நீங்கள் எவ்வளவோ ஆற்றல் படைத்திருந்தாலும், எவ்வளவோ புகழ் அடைந்திருந்தாலும் நமக்குள் ஒரு தன்னடக்கம், தற்பெருமை, உணர்வு, மதித்தல், அடுத்தவர்களோடு அடுத்தவருக்கு கொஞ்சம் அன்பு செலுத்துதல், அவருக்கு மதிப்பு கொடுத்தல் என்ற இந்த களங்களோடு உங்கள் களங்களையும் பக்குவப்படுத்துங்கள். வாழ்க்கை என்ற களம் நம்மளை அமர்க்களமாக வைத்துக் கொள்ளும். சந்தோஷம். வாழ்க வளமுடன்.